எல்லாரோட மனசுமே ஒரு நல்ல வெற்றிக்காக தான் இயங்கி கிடக்கு ஒரு பருத்தி வீரன் மாதிரி ஒரு வெற்றி வேணும் சுப்பிரமணியபுரம் ஒரு வெற்றி வேணும் நாம் கண்ட வெற்றியவே திரும்ப நாம வெல்லணும் அதை ஜெயிக்கணும் இத ஜெயிக்கணும் இல்லாமல் நம்ம வெற்றியவே நம்ம வெல்லணும் அப்படின்ற ஒரு போராட்டம் தான் அப்பால சந்திச்சது அதற்கு பிறகு தனியா நின்னு ஒரு படைப்பு கிடைக்கிறதுக்கு ஏழு வருஷம் ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்கும் ஏன்னா இதில் சேர்ந்தது எல்லாமே நல்ல மனசு இருக்கிறவங்க ஒன்றா சேர்ந்தாங்க ஏன்னா அது அமையாது ஒரு சில படைப்புகள் இருக்குதுன்னா அதுவே அமைச்சுக்கும் கதையை இயக்குனர் இயக்குவார் நல்ல கதை இயக்குநரை இயக்கும்னு சொல்லுவார் பலமேந்திரா சார் அந்த மாதிரி தான் இந்த கதை தனக்கு தேவையான ஆட்களை அதுவே சேர்த்துக்குச்சு அந்த வந்து கதையை சொன்னோடனே நான் சொன்னேன் முதல்ல நீங்கள் போய் பாரதிராஜ அப்பா பாருங்க அப்பா கதை கேட்டு ஓகேனாருன்னா நம்ம உடனே போகலாம் இல்ல உங்க தேதி நீங்க போய் பேசிட்டு வாங்க அப்படின்னா உடனடியா பேசினோம் போய் கதை சொன்னாரு எனக்கு ஈவினிங் கூப்பிட்டாரு நடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்புறம் என்ன படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்புறம் அம்மா வந்தாங்க அதுக்கப்புறம் அனன்யா வந்தாங்க இப்படி ஒவ்வொருத்தரா இதுக்குள்ள சேர்ந்தாங்க நல்லா சிரிச்ச எப்பவுமே இருப்பாரு இருப்பார் சார் எனக்கு ரொம்ப நாளா தெரியாது அவர் நிற்பாரு சிரிப்பாரு நானும் சிரிச்சுட்டு போயிருந்தேன் தான் நான் தே யார் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அவர்தான் என் தயாரிப்பாளர் அப்படின்னு நான் செஞ்சிருந்தேன் அப்படி ஒரு அற்புதமான மனிதர் எங்கேயுமே தன்னை முன்னிறுத்திக்க மாட்டார் அவருக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு இந்த கதை அப்படியே படமாகணும் இதுக்கு என்ன அப்படின்றது மட்டும்தான் அவர் மனசுல இருந்தது நேர்மையும் உண்மையும் எப்பவுமே வெல்லும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கோம் நேர்மை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம் இயல்பா இருக்கிறது தான் நேர்மை என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய காலங்களில் அப்படிதான் கடந்து வந்திருக்கேன் ரொம்ப இயல்பா தான் இருப்போம் எனக்கும் அமீர் உறவு அப்படிதான் ஆரம்பிச்சது எனக்கு அமீரண்ண தெரியும் தூரமா இருந்து நம்ம சேரண்ண ஆபீஸ்க்கு வெளியில ஒரு டீ கடையில் நின்றுட்டு இருக்கேன் அப்போ உண்மை சேரன் ரிலீஸ் ஆயிடுச்சு அண்ணன் வந்து சேரண்ணனை பார்த்துட்டு அவருடைய ராம் படத்துக்கு ஒரு பூஜை இருக்கு அதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வெளியில வந்திருக்காரு எனக்கு தெரியாது நான் டீ ரோட்ல ரோட்டில் நின்றுருக்கேன் போன கார் நிறுத்தி இறங்கி வந்தார் அந்த டீ கடை கூட டீ கடை கிடையாது தள்ளுவண்டியில் கடை வச்சிருப்பாங்க நேரா இறங்கி வந்தாரு உன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தம்பி உன்னை சாந்தன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் சொந்தமா ஒரு படம் எடுக்கிறேன் ராமன் ஒரு படம் அதுக்கு இன்னும் ரெண்டு நாள்ல பூஜை இருக்கு நீங்க வரணும் அப்படின்னா அப்படிதான் ஆரம்பிச்சது அதற்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் நான் வந்து உதயம் தேட்டர் வெளியில ஆப்போசிட்ல ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருக்கேன் எங்க இருக்க அப்படின்னு ஒரு போன் நான் அப்படியே ஆப்போசிட்ல பாத்துட்டேன் ஆனா உதயம் தேட்டருக்கு வெளியில ஒரு பஸ் ஸ்டாப் கிட்ட நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு இப்பதான் அவங்க கடந்து போனேன் இந்த யூட்டர் நடிச்சு வரேன் ஏன் ரோட்ல நின்று வா அப்படின்னு சொல்லி திருப்பி கூட்டிட்டு போனேன் இந்த உண்மை இருக்குல்ல இதுதான் நம்ம இறுக்கி புடிச்சுக்கும் சுப்பிரமணியபுரம் பண்ணும்போது அப்படிதான் எல்லாத்தையும் விட்டாச்சு மூணு மெகா மூணு முகாமே கொடுத்தாச்சு இந்த அசோசியேட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்து நான் நிராயுத பணியா போறேன் அங்க என்ன பண்ணி வச்சிருந்துருக்கேன் ஒருவேளை இவர் வந்து நம்ம சொல் பேச்சை கேட்காம ரெண்டு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு ரெண்டாயிரம் எபிசோடு எடுத்திருக்காரு வேற ஏதாவது பண்ணாரு நம்ம சொல்றதை கேட்கல அப்படின்னா நம்ம ஒரு சப்ஷூட் வச்சுக்கோன்னு சொல்லி சசி வச்சிருந்துருக்கேன் எனக்கு தெரியாது யாரும் பக்கத்து ரூம்ல இருந்திருக்காங்க அந்த சப்ஷூட் நான் போய் நான் பாட்டுக்கு எனக்கு நானே நான் பாட்டுக்கு போனேன் நான் பாட்டுக்கு நின்ன ஏன்னாப்பா நான் கூப்பிடவே மாட்டேறீங்க அப்படின்னா இல்லை இல்லை ஒரு ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க அப்புறமா எடுப்போம் ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கு முகம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டு கொடுத்தாங்க மூணா நாள் போய் ஷூட் பண்ணுறோம் ஒரே ஒரு ஷார்ட்னு நடிச்சிட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாங்க நான் போய் என்ன பண்ண போகிறேன் நீ தான் எடுத்துகிட்டு இருக்கில்ல நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வேட்டியம் அடிச்சு கட்டிட்டு க்ரௌடை கிளியர் பண்ணிகிட்டு இருந்தேன் க்ரௌடை கிளியர் பண்ணிட்டு இருக்கும்போது சசி கூப்பிட்டான் அண்ணே இங்கேவா அதை பார்க்கறதுக்குலாம் ஆள் இருக்குது நான் நடிக்கிறேன் நீ எடு அப்படின்னா அங்கேதான் ஆரம்பிச்சு ஒரு உண்மையும் நேர்மையும் தான் நம்மளை எடுத்துக்கிட்டே போகும் அது முடிச்சவனே சசி சொன்னா நீ சொல்ற நீ சொல்றா அவங்களா பேசிக்கலாம் என்னடா ஒரு வச்சிருந்தோம் பக்கத்தில் அது அவனுடைய நேர்மை கொடுத்தவனி அனுப்பிச்சிட்டேன் இருந்து அப்படின்னு சொன்ன நடிக்க போகும்போது எங்க டைரக்டர் ஒரு சீரியல் ஷூட்டிங் உள்ளியா ஒருத்தன் நான் போய் நிக்கிறேன் என்னமோ தெரியல என்ன பிடிக்கல அவங்களுக்கு அப்போ ஒரு காட்சி அப்போ கூட நடிக்கிற அந்த நடிகர் அவர் சொல்லியிருக்காரு ஓங்கி ஒரு எத்த எத்துங்க நீங்கள் எத்துல எத்துல அவன் போய் வெளியே விழணும் அவனுக்கு நடிக்கணுன்ற ஆசையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இது எனக்கு தெரியாது நான் அந்த சீனில் போய் நிற்கிறேன் அதாவது கூட்டத்தில் இருப்பாங்க அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு காட்சி போய் நிற்கிறேன் என்ன அந்த நடிகர் ஓங்கி எத்துனாரு நான் அவன் எத்தினதை தாண்டி என்கிட்ட போய் விழுந்துட்டேன் அவங்களா சிரிச்சாங்க எனக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது ஒன்படுறாங்க திரும்ப போயின்னு திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் ஆனால் நான் நடிகனை ஆயிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் நேர்மையும் மட்டும்தான் இருந்தேன் அதே இயக்குனர் அவர்கிட்டே வேலைக்கு சேர்ந்தேன் நான் இல்லாம அவரால் இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை நான் அவரை விட்ட வெளியே போறேன்றப்ப கண்ணீர் விட்டு நிலை எல்லாமே பார்த்தேன் அந்த நடிகர் இப்பவும் இருக்காரு என்னுடைய நண்பர் தான் அவரும் அவர் எப்போ பார்த்தாலும் ஏ சாரிடா அன்னைக்கு ஒரு மிதிச்சதுக்கு எப்போ முப்பது வருஷம் முன்னாடி மிதிச்சது மிதித்த தான் நான் வந்து இந்த இடத்துல விழுந்திருக்கேன்னு நினைக்கிறேன் இப்படி கடந்து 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 தான் ஒரு இடத்த வந்து இருக்கும் இது நேர்மின்ற தனி வார்த்தையெல்லாம் கிடையாது நம்மளுடைய இயல்பு நம்முடைய உண்மைத்தன்மை முன்னெல்லாம் கெட்டவனை பார்த்தா அவங்க கூட சேராத எதில் வம்பில் மாட்டி விட்டுருவான்னு சொல்லுவாங்கல்ல இப்போ அதே வார்த்தையை நல்லவனை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் அவங்க கூட சேராத நான் ரொம்ப நல்லவன் ஏதாவது வம்புல எடுத்து விட்டுருவான் இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம வெள்ளைக்கான கிளிக் பண்ணுங்க